இது இது வந்து ஒரு சிங்கம்பட்டி சமீன், அந்த ஊர் தான் இது, ஜமீன் சிங்கப்பட்டி. இந்த ஊர் வந்து ஜமீன் சிங்கப்பட்டியில் இருக்கிற ஒரு ஆறு. இந்த ஆற்றுல பார்த்தீங்கன்னா இந்த இந்த சிங்கம்பட்டி ஜமீன் எதனால் இந்த மாதிரி ஜமீன்னு நம்ம சொல்கிறாங்க? நான் ஜமீன் பரம்பரை, சிங்கம்பட்டி ஜமீன் பரம்பரை, கொண்டாங்கட்ட ஜமீன் பரம்பரை அப்படின்னு நிறைய ஜமீன் பரம்பரை, குறுநில மன்னர்கள் அவங்களாம் ஒரு பகுதியை ஆட்சி பண்ணிட்டு இங்கே இருக்கிற மக்கள்கிட்ட வரியை வாங்கி ஆங்கிலேயர்களுக்கு கொடுத்துட்டு இருந்தாங்க. ஆங்கிலேயர்களுக்கு கொடுக்குற இவங்க தான் ஜமீன்தார் அப்படின்றது. எதுக்காக அப்போ இந்த ஜமீன்தாருக்கு சொந்தக்காரங்களாம் நாங்களாம் சிங்கம்பட்டி ஜமீன் ஜமீன் சொல்லிட்டு இருப்பாங்க வறுமையில் இருந்தால் கூட. ஏன் சொல்கிறாங்கன்னா தன்னை உயர்த்திக்கிறதுக்காக. உன்னை விட நான் உயர்ந்தவன், உன்னை விட நான் வந்து உயர்ந்தவன்றதுக்காக நான் ஜமீன் பரம்பரை. ஒரு சாதி கூட அப்படி தான், ஒரு சாதி சிந்தனை மாதிரி தான் இந்த நான் ஜமீன் பரம்பரைன்னு சொல்கிறதுலாம். நான் கொண்டாங்கட்ட ஜமீன் பரம்பரை, அது மாதிரி வந்து நான் சிங்கம்பட்டி ஜமீன் பரம்பரைங்கிறது வந்து நான் ஒரு ஒரு உயர்ந்த சாதி, நான் ஒரு தேவர் நாடார், அல்லது நான் ஒரு வன்னியர், நான் ஒரு பிராமணர். எப்படி நம்ம ஜாதியை ஏன் சொல்கிறோம்? தன்னை உயர்த்தி கொள்வதற்காக. என்ன என்னுடைய அடையாளம் அல்லது என்னுடைய உயர்வு இது, உன்னை விட நான் உயர்ந்த சாதி. அது மாதிரி நான் ஜமீன் பரம்பரைன்னு சொல்கிறதுலாம் வந்து நான் உன்னை விட நான் உயர்ந்தவன் சொல்வதற்கு எனக்கு ஒரு எனக்கு என்னுடைய அடையாளம் ஒரு உதவியாக இருக்குது. அதன் அதனை வச்சு நீ என்ன ம என்ன மதிப்பிடு. ஜமீன் பரம்பரை பரம்பரை நான் என்ன சாதி, அதன் மூலம் எனக்கு நீ மதிப்பு கொடு, மரியாதை கொடு. மற்றபடி பண்புகளை காமிச்சு நல்ல பழக்க வழக்கம் செயல்களை வச்சு நீ என்ன ம என்னை வந்து அடையாளம் காட்டாத. எனக்கு நல்ல பழக்க வழக்கம் இல்லைனாலும் நான் ஒரு பெரிய பரம்பரை, நான் இந்த சாதி, அந்த மாதிரியான, அதாவது நம்மளை உயர்த்தி கொள்வதற்கு நம்முடைய பண்புகளோ செயல்களோ தேவையில்லை. நான் ஒரு இந்த சாதின்னு சொன்னாலே போதும். நீ என் பண்புகளையும் என் செயல்பாடுகளையும் தேடினா என்கிட்ட எந்த த தகுதியும் கிடையாது, மோசமாக தான் இருக்கும், கேவலமாக தான் இருக்கும். அதனால் அதை தேடாத. அதற்கு பதிலாக இந்த மாதிரி அடையாளங்களை நான் முன்னிறுத்துகிறேன். நான் இந்த ஜாதி, இந்த பரம்பரை அப்படின்னு சொல்லி, அதுக்காக நான் இந்த மதம், அதை வச்சு அது அதை வச்சு என்னை மதிப்பிடு. எதையுமே செய்யாமல், ஒரு நல்ல விஷயங்கள் எதையுமே செய்யாமல், நல்ல பண்புகளை தேடாமலே நாம் உயரணும் அப்படின்னா இந்த மாதிரி நான் அந்த பரம்பரை, இந்த பரம்பரை, ஜமீன் பரம்பரை, அல்லது இந்த சாதி அந்த சாதி அப்படின்னு சொல்கிறது.